ஒடிசா பாணியில் பிரதமர் அண்ணாமலைக்கு போட்ட உத்தரவு. தமிழகம் திரும்பும் மலை காத்திருக்கு ஆப்பு. இந்திய அளவில் பாஜக தலைமையிலான இந்திய கூட்டணி பெரும்பான்மை வெற்றியை பெற்று ஆட்சியை பிடித்தாலும் தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு பல்வேறு உள்நோக்கங்கள் என சொல்லப்பட்டது. இருந்தபோதிலும் தமிழகத்தில் பாஜகவின் சதவீதத்தை பார்க்கும் பொழுது கடந்த முறையை விட இந்த முறை அதிக சதவீதம் பெற்றுள்ளது. அதுவும் இரண்டாவது இடத்தில் இருந்த அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை தற்போது பாஜக தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இது மாநில தலைவர் அண்ணாமலையால் நடந்த ஒன்று என கூறப்பட்டாலும் பாஜக தமிழகத்தில் தோல்வியை சந்தித்த போது பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டது. குறிப்பாக மாநில தலைவர் அண்ணாமலையை திமுக, அதிமுக அரசியல் விமர்சகர்கள் என அனைவரும் வறுத்தெடுத்தனர். இதனிடையே பாஜக தலைமையிலான இந்திய கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சியை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. தொடர்ச்சியாக ஜனநாயக நாட்டில் ஆட்சியை கைப்பற்றுவது சவாலான விஷயம். அதனை இந்திய கூட்டணி நிகழ்த்தி காட்டியுள்ளது. இந்நிலையில் எங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் தமிழகத்தில் இம்மி அளவும் முடியாது என்பது போன்று திமுகவினர் பாஜகவினரை பேசினர். இதையெல்லாம் பொறுத்து கொண்டும் பொருட்படுத்தாமலும் இருந்த annamalai டெல்லி உத்தரவுக்காக காத்திருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இனி அண்ணாமலைக்கு மத்தியில் ஆப்பு நிச்சயம் என்றும் ஓரங்கட்டப்படுவார் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில்தான் அண்ணாமலைக்கு மத்தியிலிருந்து ஒரு உத்தரவு வந்துள்ளது. அதுவும் பிரதமர் மோடியே அண்ணாமலையை டெல்லிக்கு வரும்படி அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. டெல்லிக்கு பறந்து சென்ற அண்ணாமலையிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டதாக தெரிகிறது. மேலும் அதிமுகவிடம் கூட்டணி வைத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும், இல்லையெனில் அண்ணாமலையிடம் மத்திய அமைச்சரவையில் ஒரு இடம் வழங்குவது குறித்து கேட்கப்பட்டதாக செய்தி ஊடகங்கள் வாயிலாக அண்மை செய்தியாக ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் அந்த வைரலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அளவுக்கு மத்திய அமைச்சரவை பதவி வேண்டாம் என்றும் தனக்கு மீண்டும் மாநில தலைவர் பதவியே இருக்கட்டும் என கூறியதாக தகவல் வெளியானது. இதனை ஆச்சரியத்துடன் கவனித்த பாஜக தலைவர்கள் மற்றும் பிரதமர் மோடி அண்ணாமலையின் கோரிக்கைக்கு இசைவு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் பாஜக தமிழகத்தில் ஒரு இடம் கூட வெல்லவில்லை என்ற போதிலும் தேசிய கட்சியாக மட்டுமே இருந்த பாஜக தற்போது தமிழக மக்களின் மனதில் மாநில கட்சியாக உருவெடுத்ததற்கு அண்ணாமலையின் பங்கு முக்கியம் என்றும், வாக்கு சதவீதத்தை உயர்த்தியது அண்ணாமலையின் உழைப்பால் வந்தது என்றும், எனவே அண்ணாமலைக்கு மீண்டும் மாநில தலைவர் பொறுப்பை வழங்க முடிவு செய்துவிட்டனர். இது ஒருபுறம் இருக்க, தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது.
அதற்கு கடும் உழைப்புடன் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை இப்போதே பார்க்க உத்தரவு போடப்பட்டுள்ளதாகவும், அதுவும் மக்களவையில் யாரெல்லாம் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தார்களோ அவர்களுடன் கைகோர்த்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அண்ணாமலைக்கு உத்தரவு போட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த உழைப்பு வெறும் சதவீத உயர்வு உழைப்பாக இல்லாமல் வெற்றி உழைப்பாக இருக்க வேண்டும் என்றும், அதாவது இருபத்து நான்கு ஆண்டுகள் நவீன் பட்நாயக் தலைமையிலான ஆட்சி ஒடிஷாவில் இருந்த நிலையில் தற்போது பாஜக அங்கு அபார வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இதுபோன்ற ஒரு வெற்றி தமிழகத்தில் கிட்ட வேண்டும் என்றும் அண்ணாமலைக்கு உத்தரவு போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்தியிலிருந்து இப்படி ஒரு உத்தரவு வந்த நிலையில் நிச்சயம் தமிழகத்தில் ஒரு சிலருக்கு ஆப்பு காத்திருக்கிறது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.